ஏமுதா வீடு கட்டுறதுக்கு எப்ப ஆர்டர் வருதுன்னாங்க? எப்ப என்னன்னு தெரியலக்கா. அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். என்னைக்கு தான் விடுவு காலம் வருமோ என்னவோ. நாங்களும் இந்த வீடெல்லாம் கட்டி தராங்களே அப்ளை பண்ணலான்னு தான் நினைச்சோம். ஆனா என்ன பண்றது, நம்ம நிலைமை கொஞ்சம் சரியில்லையே. அக்கா நீங்க எதுக்கு வீடு கட்டணும் தனியா? அதான் மாறனுக்கு தான் வீடோட பொண்ணு வருது. அட என்ன முதா அப்படி பேசுற, அதெல்லாம் நம்ம போய் இருக்க முடியுமா? ஏங்க போய் இருக்கிறதுக்கு என்ன, ஒரே ஒரு அண்ணன் மட்டும்தானே, குடும்பத்துக்கு எல்லா தலைவனால இருந்து எல்லாத்தையும் பார்த்து வழி நடத்த வேண்டித்தான். அவங்க கஷ்டப்பட்டு கட்டினதுல போய் நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சரிப்பட்டு வராது. அதெல்லாம் தப்புமா. நான் அது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் சொல்லிக்கிடணும். நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு வாழணும். அதுவே மாறணும் அங்கே போய் வாழணும்னு ஆசைப்பட்டானா கூட அவனை வழி அனுப்பி வச்சிருவேன். நான் இங்கேயே இருந்து என் கடைசி காலம் வரைக்கும் ஓட்டிடுவேன். என்னக்கா பையனை பெற்றுக்கிட்டு இப்படி சொல்றீங்க? இல்லைம்மா, அவங்க அவங்களுக்கு எங்கெங்க விருப்பமோ அங்கங்க இருக்கட்டும், அவ்வளோதான். நம்ம போய் நீ இங்கே இருக்கணும் நீ இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு ஏதாவது இருக்கா? ஆ சரிதான் சரிதான்.
அமுதா.
என்ன கோகிலாக்கா வீட்டு கிளம்பியாச்சா?
ஆமாம்மா, மாட்டு கொஞ்சம் தட்டை ஏற்றி போட்டுப்புட்டு வீட்டுக்கு கிளம்புவோன்னு பார்த்தேன். என்ன வீட்டுக்கு கிளம்பலையா? மணி ஆகி போச்சு.
அவ்வளோதாக்கா, இந்த இடத்துல மட்டும்தான் இருக்கு. எங்கிட்ட தான் கொஞ்சம் புதர் மண்ணு வாங்கியிருக்கு. இதையும் வெட்டி விட்டோம்னா அப்புறம் ஒரே மட்டமாயிடும். அப்புறம் நாளைக்கு வேற பக்கம் வேலைக்கு போகலாம். இல்லைன்னா இதையே தொட்டுக்கிட்டு மறுபடியும் நாளைக்கு இங்கேயே வரணும். அதனாலதாக்கா.
சரி சரி.
சீதா நல்லா இருக்காக்கா?
ஆ நல்லா இருக்கம்மா, வேலைக்கு போயிட்டா.
ஆ சரிங்கக்கா.
அப்புறம் இந்த சந்தோஷ் வீடு தெரியுமா உனக்கு?
சந்தோஷா?
அதான் இந்த வடை போடுறாங்கல்ல,
ஆமா சந்தோஷ், சொல்லுங்கக்கா.
அவங்க தான் ராத்திரி ராத்திரி வீட்டில் இருந்த பாத்திர பண்டத்தெல்லாம் அள்ளி கட்டிக்கிட்டு வேற ஊர் பக்கம் போயிட்டாங்களாமே, தெரியுமா?
என்னக்கா சொல்றீங்க?
ஏமா உங்களுக்குலாம் தெரியாதா? அந்த புள்ள கூட அவங்க அப்பா வீட்டில் தான் இருக்காமல.
ஆஹா, அதுதான் நேத்து அந்த புள்ள அழுதுகிட்டு அவங்க அப்பாவோட வண்டியில போனுச்சோ. இது என்னக்கா இப்படி சொல்றீங்க? என்னன்னு தெரியலமா. முதல்ல வீட்டுல புள்ள அலற சத்தம் கேட்கும், அடிக்கிற சத்தம் கேட்கும், ஏதாவது ஒண்ணு கத்துற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு சத்தமும் கிடையாது ரெண்டு மூணு நாளா. இதுதான் சங்கதியா? ஐயோ, எப்ப போனாங்க?
எப்போ போனாங்க என்ன ஏதுன்னுலாம் தெரியலம்மா. அது இந்த அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் இந்த வடை போட்டெல்லாம் அவங்ககிட்ட தானே வாங்குறாங்க. சரி இருக்கு என்னன்னு கேட்க போனால் வீடு பூட்டியாக கிடந்துச்சாமா. அப்புறமேட்டுக்கு எதுவும் உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையான்னு உள்ளே போய் பார்த்தா பாத்திரம் மட்டும் ஒன்றும் காணாமா. அப்புறம் தான் தெரிஞ்சது பாத்திரம் மண்டத்தோட கிளம்பி எங்கேயோ போயிட்டாகலாமா குடும்பத்தோட.
உமா எல்லாமே வா.
எல்லாரும் தாம்மா போயிருக்காக.
என்னக்கா பச்சை புள்ளைய தூக்கிட்டு போயிட்டாங்களோ? அதானே அக்கா, என்னதான் இருந்தாலும் கொஞ்சமாவது நியாயம் வேணாமாக்கா? புள்ளைய தூக்கிக்கிட்டு போனா எப்படிக்கா அந்த புள்ள தாங்குவா? அட கடவுளே, எங்க இருக்காங்க என்ன ஏதுன்னு தெரியுமாக்கா?
அதெல்லாம் என்ன ஏதுன்னு தெரியலாமா, இது மட்டும்தான் தெரியும். சரி வாரேன், மாடு வேற அங்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்கும், போய் இதை போட்டால் தான் அது சாப்பிடும். சாயங்காலத்துக்கு பால் வேற கறக்கணும்.
ஆ சரிங்கக்கா, போயிட்டு வாங்க.
என்னக்கா இது இப்படி சொல்றாங்க? அதான் அமுதா, எனக்கும் ஒன்றும் புரியல. ஏக்கா, என்னதான் இருந்தாலும் மகாவுக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துருக்க கூடாதுக்கா. எத்த மனசு எம்பிட்டு பதறு பதறும் இல்லக்கா. அதுதான் அந்த பிள்ளை சத்தமே இல்லாம இருந்துச்சோ. ஐயோ கடவுளே, அந்த பிள்ளைகிட்ட பேசுற மாதிரி இருந்தா கூட நம்ம போய் பேசலாம். நம்ம போய் ஏதாவது கேட்க போனா கூட மூஞ்ச காட்டும். அதை என்ன பண்றதுன்னு ஒரே யோசனையே கிடக்குக்கா. எனக்கு மனசே கேட்கல. இது வேற சம்மந்தி அம்மாவுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. சீக்கிரம் வெட்டிப்புட்டு சம்மந்தி அம்மா கிட்ட போய் நானும் சொல்லணும் அமுதா. சரி வாங்க, சீக்கிரம் வேலையை பார்த்துவிட்டு போவோம்.
தங்கம்
வந்துட்டீங்களா? இருங்க வாரேன்.
ஆ வாமா. சாப்பிட்டியா மகா?
ஆ சாப்பிட்டேன்பா.
பா வந்தீங்களா? ஆ வந்துட்டேயா. அப்பா உட்காருங்கப்பா. அம்மா அப்பா வந்துட்டாங்க, அப்பாவுக்கு தண்ணி மோண்டுட்டு வாங்க.
தண்ணி என்ன, அவருக்காக ஒண்ணு செஞ்சு வச்சிருக்கேன், எடுத்துட்டு வாரேன்.
எப்பா இப்ப ஏன் கீழே உட்காரு, மேல உட்காரு. இல்லப்பா உங்களுக்கு கால் வலிக்கும்ல, கால் அழுத்தி விடணும்ல. அட என்னப்பா நீங்க, நான் வண்டியில தானே போயிட்டு வந்தேன், கால் வலியில ஒண்ணும் இல்லையா, எந்திரியா.
ஏங்க கம்முன்னு இருங்க, கால் அழுத்தி விடட்டும்.
அட என்ன தங்கம் நீ, பையனை போய் கால் அழுத்தி விட சொல்லிக்கிட்டு.
ஏங்க அவனும் வருங்காலத்துல அப்பாவாக போறான் தான். வெளியே போற அப்பாக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கிட்ட எவ்வளவு பேச்சும் ஏச்சும் வாங்கி ஒவ்வொரு சம்பாத்தியத்தையும் அவங்க எம்புட்டுக்கு ரத்த சிந்தி சம்பாதிக்கிறாங்கன்னு அவன் தெரிஞ்சுக்கணும். அப்படியாப்பட்ட அப்பாக்களை நம்ம தானே கொண்டாடணும். அதனால அவன் இதெல்லாம் செய்யணும். அதுதான் நல்ல பழக்கம். நீ கால் அழுத்தி விடுறா.
நெசமா தங்கம், உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒருத்தி இருந்தா பாரு, எனக்கெல்லாம் உடம்பு முடியலன்னா கூட கண்டுக்க மாட்டான். இதுலயே அந்த பையன் நான் இருக்கேன்னா அந்த இடத்துல உட்கார கூட மாட்டான், எந்திரிச்சு போயிடுவான். ஆனா என் தங்கம் முத்து ஆளெல்லாம் அழுத்தி விடுறான். நினைக்கும் போதே பெருமையா இருக்குடா. உங்களுக்கு செய்யாம வேற யாருக்குப்பா செய்ய போறேன்? அழக்கூடாதுப்பா, நீங்க தானே சொன்னீங்க ஆம்பளை பசங்க அழக்கூடாதுன்னு.
ம் இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா ஏதோ தப்பா இருக்க மாதிரியே தோணுது. ம் நம்ம வீட்டில் இருக்க பொம்பளை பிள்ளை தான். அப்பா வெளியில வேலை விட்டு வராரு, அவருக்கு ஒரு காப்பி தண்ணியை வச்சு கொடுப்போம், தண்ணியை மோந்து கொடுப்போம் அப்படின்ற எந்த எண்ணமும் இல்லாம இருக்கிறா. அப்படி இருக்கும்போது நம்ம அவகிட்ட ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? என் பையன் கிட்ட தானே நான் சொல்ல முடியும்.
அது அவங்க ஆத்தா வளர்ப்பு அப்படிமா. ஆனா நீ நீ உன்னை எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல தங்கம்.
இந்தாங்க, இதை சாப்பிடுங்க முதல்ல.
என்னது இது?
சிக்கன் தான், சாப்பிடுங்க.
அட பிள்ளைங்களுக்கு கூட எனக்கு வேண்டாம்.
அட நீங்க சாப்பிடுங்க, அவங்களுக்குலாம் இருக்கு.
நிஜமா நீங்க ரெண்டு பேரும் என் மேல வச்சிருக்க அன்பை பார்க்கும்போது எனக்கு என் அம்மா ஞாபகமே வந்துருச்சு. இப்படிதான் சின்ன வயசுல என் அம்மா எனக்காக சோத்துல முட்டையெல்லாம் வேக வச்சு தெரியாம கொடுக்கும், அதெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு.
<laughs> அத்தையாவே என்ன நினைச்சுக்கோங்க, சாப்பிடுங்க.
அம்மா சொல்லு, அப்படியே நிக்காம
இருடா சொல்றேன். என்னங்க, நான் நீங்க உடம்பு சரியில்லாத இருக்கும்போது ஒரு நேர்த்திக்கடன் ஒன்று போட்டிருந்தேன்.
சொல்லு தங்கம். நேத்தி கடனா? அதே ஏற்கனவே நம்ம கோயில வேண்டிக்கிட்டேன்னா அன்னைக்கு தான் போய் பூசை கொடுத்துட்டு வந்தோம்ல.
ஆமாங்க, இது அது இல்லைங்க, இது இன்னொரு சாமி. எங்கள் ஊரில் இருக்கிற குலதெய்வங்க. இந்த குலதெய்வத்தில் இப்போ தான் கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சாமிக்கு தான் வந்து நான் காசு கொடுக்குறேன், எப்படியாவது என் புருஷனை காப்பாற்றி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். அந்த சாமியோட புண்ணியம் தாங்க இன்னைக்கு நீங்கள் எந்திரிச்சு உக்காந்துருக்கீங்க.
நான் அப்போ வேற வாய் தவறி மூணாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டேன். ஆனால் இப்போதான் ஐயோ அவ்வளோ பணம்லாம் தர முடியாதேன்னு தோணுது. அதான் நான் வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணி உங்ககிட்ட கேட்க வந்தேன்.
ஏய், நான் தான் உன்கிட்ட சொல்லியிருக்கல தங்கம், நீ வேலைக்கெல்லாம் போக கூடாது வைக்க கூடாதுன்னு.
இல்லைங்க, சாமி காரியம், சாமிக்கு காசு இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஒரு மூணாயிரம் ரூபா சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் வேலைக்கு போகிறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு வீட்டில் இருந்துக்கிறேன்.
என்ன உனக்கு மூணாயிரம் தானே வேணும், அவ்வளவுதானே, இரு நான் தாரேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, நான் பார்த்துக்கிறேங்க. வேலைக்கு போய் ஏதோ சம்பாரிச்சுக்கிறேங்க. பையனும் காலையில் வேலைக்கு போகிறேன்னு சொன்னாங்க, அதனால நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் கம்முன்னு இருங்க.
எனக்காக நேர்ந்துகிட்டது, நீ எனக்காக கஷ்டப்பட வேணாம். இந்தா இத உன் பேர்லயே கொடுத்துரு.
ம் சரிங்க.
அப்பா, அம்மா நினைச்ச மாதிரியே காசு வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் கேட்டோம், அம்மா மூணாயிரம் ரூபாயே வாங்கிருச்சு.
இருந்தாலும் மூணாயிரம் ரூபாங்க, ஓ கொஞ்சமா நஞ்சமா ஒரு மாதத்துக்கு மல்லிகை ஜாமானே வாங்கி போட்டிருக்கலாம்.
என் உசுருக்காக நீ இவ்வளவு தூரம் செய்யும் போது உனக்காக நான் இதை கூட செய்யலனா எப்படி?
நீங்கள் புருஷனா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுங்க. குழம்பு வச்சு வச்சிருக்கேன், கை கழுவிட்டு வாங்க, சாப்பிடுவீங்க.
ஆ இந்தா வாரேன்.
ஏமா அங்கே சமைச்சு வச்சதெல்லாம் எடுத்துட்டு வா, அப்படியே உக்காந்துக்கிட்டு இருப்ப. எனக்கு என்ன வந்துச்சு, எவன் வீடோ என்னவோ ஏதோன்னு. அந்த போறேம்மா.
ஏம்மா அம்மா குடு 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 குடு. ஏம்மா நினைச்சு கூட பார்க்கலமா, ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் கேட்டேன், மூணாயிரம் ரூபாயே வாங்கி கொடுத்துட்டேன்.
வாத்தா எப்படி அந்த மாதிரி தான்டா கெட்டிக்காரத்தனமா பொழைக்கணும். இந்தா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வா.
ம் சரிம்மா.
என் பையனோட ஆசையெல்லாம் நிறைவேற்ற வேண்டியது ஒரு அம்மாவோட கடமை தானே.
ஏண்டா நீ பாட்டு பாரியா இல்ல படிக்கிறியா?
படிக்கிறேன்.
எனக்கு என்னமோ நீ புக்கை வச்சுக்கிட்டு பாவலா காட்டுற மாதிரியே இருக்குடா.
இருக்கு இருக்கு.
இருக்குதுதான் இருக்குதுதான்.
ஏண்டா படிக்கிற பையனுக்கு நேரா காலை நீட்டிப்புட்டு அவனை எதுக்குடா படிப்பை கெடுத்துக்கிட்டு இருக்கிற? அங்கிட்டு எந்திரிச்சு போடா.
ஆமா, மனுஷன் வேலை செஞ்சுட்டு வந்து அசதியில படுக்கலான்னு பார்த்தா கட்டில இடம் விட மாட்டேங்கிறான். கீழே படுத்தாலும் அது அதுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
வெளியே போடா, வெளியே போய் திண்ணையில படு.
தாயே நீலவேணி, என்னையவே வெளியே போய் படுன்ற. சொந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் உனக்கு வெளியே மாட்டு கொட்டாய் கட்டி வைப்பேன், அங்கதான் நீ தூங்கணும். அம்மா போஸ்ட்.
ஏண்டா போஸ்ட்மேன் வந்திருக்கிறது போல, போ போய் என்ன ஏதுன்னு பாரு.
நானே வேலை செஞ்சு அலுப்புல வந்திருக்கேன், என்ன போய் பாரு கீருன்னு.
வேலைக்கு போனா வேலைக்கு மட்டும்தான் போவியே, வீட்ல எந்த வேலையும் வெட்டியும் பார்க்க மாட்டியே.
போ போ போய போறாரு, போ போய்கிட்டே இரு.
எரும மாட்டு பையன் ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல அவன்.
ஒரு மணி ஆர்டர் கிணி ஆர்டர் வந்தா போய் கை நீட்டி வாங்கலாம். வெறும் ஒத்த பேப்பர் அனுப்புவாங்க, அதை போய் என்னத்தை பாக்குறது?
மணி ஆர்டரா அப்படின்னாப்பா?
அதுவாடா, எவனாவது காசு பணம் உள்ள வச்சு அனுப்புவான்டா, அதுதான்.
ஓ காசெல்லாம் உள்ள வச்சு அனுப்புவாங்களா?
ஆமா, அந்த காலத்துல எல்லாம் உங்க அப்பன் உங்க அப்பாய்க்கு காசெல்லாம் வரும், அது உங்க தாத்தை அனுப்பி விடுவது. நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், அதுல நேக்கா பிரிச்சு ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா ஆட்டையை போட்டுவிட்டு மீதி காசை அப்படியே வச்சு அனுப்பிடுவேன்.
ஐம்பது ரூபா அறுபது ரூபாய் வச்சுக்கிட்டு என்னப்பா பண்ணுவ?
இந்த காலத்துல தாண்டா ஐம்பது ரூபாய்க்கு அறுபது ரூபாய்க்கு மதிப்பே இல்லை. ஆனா அந்த காலத்துல ஐம்பது ரூபா அறுபது ரூபா இருந்துச்சுன்னு வச்சுக்கவே, உங்க அப்பா என்ன ராஜா, அப்படியே கையிலே பிடிக்க முடியாது, சும்மா கடுக்கு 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 சுத்துவேன்.
அதனாலதான் இப்ப உத வாங்குறியாப்பா?
சந்தன் சாக்குல அப்பனை அசிங்கப்படுத்தி போடுவான். அதுக்குதான் இந்த பையன்கிட்ட வாயே கொடுக்கறது இல்ல.
என்ன போஸ்ட் மாஸ்டர் வருவாரு, இன்னைக்கு என்னப்பா நீங்க வந்திருக்கீங்க?
அவரு ரிட்டையர் ஆயிட்டாருமா, அதனால இனிமே நான் தான் வருவேன்.
சரிங்கப்பா. அந்த தம்பி எப்பயுமே இங்க வந்தாலும் காப்பி தண்ணி குடிச்சிட்டு தான் போவாரு. காப்பி வைக்கிற குடிச்சிட்டு போங்கப்பா.
இல்லம்மா, அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்குலாம் கொடுக்கணும். உங்க வீட்டு நம்பர் தானே நாலு பை இருபத்தொம்போது?
ஆமையா, இந்த நம்பர் தாயா.
நாங்க லெட்டர்
எங்க இருந்தியா வந்திருக்கு? யார் அனுப்பி இருக்கிறது?
அரசாங்கத்துல இருந்து வந்திருக்குமா.
அப்படியா? எங்களுக்கெல்லாம் படிக்க தெரியாதியா. இது என்னன்னு கொஞ்சம் படிச்சு சொல்றீங்களா?
சரி கொடுங்க.
வீட்டுல இப்பதான் பேரன் படிக்கிறான், அதுக்கப்புறம் பேரன் படிச்சிருவான். இப்போ அவனுக்கு படிக்க தெரியாது, சின்ன பையன். அதனாலதான் உங்களை படிக்க சொல்றேன். படிச்சு சொல்லுங்க ஐயா.
ஏங்கம்மா வீடு கட்டுறதுக்கு எழுதி போட்டீங்களா?
ஆமாம்பா, வீடு வாசல் இல்ல, வாடகை வீட்டுல தான் இருக்கேன். அதனாலதான் சரி சொந்த வீடு கட்டுவோன்னு வீடு கட்டுறதுக்கு இது எழுதி போட்டோம்.
அதாம்மா வீடு கட்டுறதுக்கு உங்க வீட்டுக்கு ஆர்டர் வந்திருக்கு.
அப்படியா? எப்பயா?
இன்னும் மூணு நாள் கழிச்சு கவர்மெண்ட்ல இருந்து வருவாங்களாம். அப்ப வந்து பார்த்து சொல்லுவாங்களா, அதுக்கப்புறம் நீங்க வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாமா.
ஐயோ சாமி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இத்தனை நாளா இதுக்காகதையா காத்துக்கிட்டு இருந்தோம்.
என்னங்க லெட்டர்?
இவ்வளவு பெரிய விஷயம் சொல்லியிருக்கீங்க. வாங்கியா காப்பி தண்ணி குடிச்சிட்டு போவீங்க.
<laughs> இல்லம்மா வேலை இருக்கு, சரிங்களா வரேன்.
கடவுளே, எங்களுக்கு சொந்த வீடு அமைய போகுது. ஐயோ, என்னால நினைச்சு பார்க்க முடியலையே.
ஏண்டா குசுப்பாட்டி, உங்க அப்பாயும் வெளியே போய் இம்புட்டு நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் என்னடா பண்ணுது?
எனக்கு என்ன தெரியும், நானும் உள்ளத்தானே இருக்கேன்.
ரொம்ப இழுக்காத, அப்புறம் இழுத்துக்க போகுது.
அட போப்பா. டேய், நம்மளுக்கு வீடு கட்டுறதுக்கு ஆர்டர் வந்துருச்சுடா.
என்னத்தா சொல்ற, ஆர்டர் வந்துருச்சா?
அத்தை, உள்ள வா. என்னத்த? அமுதகண்ணே, வீடு கட்டுறதுக்கு நமக்கு ஆர்டர் வந்துருச்சுமா. இன்னும் மூணு நாள்ல ஆபீசர்லாம் வராங்களாமா. ஐயா, நம்ம சொந்த வீடு கட்ட போறோம். அத்தை, நிஜமாவா? ஆமாம்மா, இந்த லெட்டர் அனுப்பி இருக்காங்க. அத்தை, அந்த போஸ்ட்கார தம்பி கிட்ட படிச்சு சொல்ல சொன்னேன். அந்த தம்பி தான் சொன்னுச்சு. ரொம்ப சந்தோஷத்தை, ரொம்ப சந்தோஷம். இதுக்காக தானே அத்தை இத்தனை வருஷம் காத்துக்கிட்டு இருந்தோம். என் மடி நினைச்சபடியே நமக்கு எல்லாம் நான் கூடி வருதுமா. சாமிக்கு செய்ய வேண்டிய முறையை செஞ்சிடணும். ம் சரிங்க அத்தை. வேண்டுதல் போட்டிருக்கோம்ல, அதை போய் பொங்கலை வச்சு விட்டு பூசையை வச்சுப்புட்டு அதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிச்சிடணுமா. ம் சரிங்க அத்தை, அப்படியே பண்ணிடுவோம். கேரு, அரிசியில எல்லாம் கைய வைக்க கூடாது. கைய எடுறா. ஆயா ஓயான்னு கைய எடுறா. அரிசியில கைய வைக்காத, அப்புறம் வாயில கீது வச்சுக்க போறேன்.
துருவா
அங்க பாரு, சித்தப்பா வந்துட்டாங்க. போய் பாரு சித்தப்பா என்ன சொல்றாங்கன்னு.
தூக்கணுமா? சரி வாங்க, உப்பு மூட்டை தூக்கவா? <laughs> இங்க பாட்டி வேலை செஞ்சுட்டு இருக்காங்கல்ல, வெளியே போலாம்.
அவனை கொஞ்சம் வெளியே கூட்டிட்டு போயா, ஒரு வேலை செய்ய விட மாட்டேங்கிறான். அரிசி எடுத்து எடுத்து வாயில வச்சுக்கிட்டு. கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ.
ம் சரி பெரியம்மா.
உப்பு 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 யாருக்கு வேணும் உப்பு? உப்பு வாங்கிக்கோங்க உப்பு.
உப்பு வைக்கிறீங்களா? அம்மாய்க்கு கொஞ்சம் உப்பு தரீங்களா? செல்ல புள்ள. அம்மா பெரியம்மா உள்ள இருக்காங்களா?
ஆ உள்ள இருக்காங்க.
ஆ சரிப்பா.
உப்பு வாங்க வாங்கயோ, உப்பு வாங்க.
சம்மந்தியம்மா வாங்க உட்காருங்க, இந்த காப்பி வச்சு எடுத்துட்டு வரேன். காப்பியெல்லாம் ஒன்றும் வேணாங்க சம்மந்தி, முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். என்னங்க சம்மந்தி? நம்ம சந்தோஷ குடும்பம் எல்லாருமே யார்கிட்டயுமே சொல்லாம கொள்ளாம வீடு காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போயிட்டாங்களாம் சம்மந்தி. கடவுளே, இது எப்ப நடந்துச்சு? இங்க இருந்து எல்லாரும் போனாங்கல்ல அன்னைக்கு தானே சம்மந்தி. இங்க இருந்து போகும்போது நல்லா தானே போனாங்க, ஒரு வாரத்தை இந்த மாதிரி போறேன்னு சொல்லாம கொள்ளாம போயிருக்காங்க. அதான் என்னன்னு தெரியல சம்மந்தி, எங்களுக்குமே தெரியாது. இன்னைக்கு நானும் அமுதாவும் அங்க தோட்டத்து வேலைக்கு போயிருந்தோம் இல்லைங்களா, அங்க அந்த சீதா அவங்க மாமியார் அந்த கோகில அவங்க தான் சொன்னாங்க இந்த மாதிரி போயிட்டாங்களாமா அப்படின்னு. புள்ளையும் தூக்கிட்டு போயிட்டாங்களா சம்மந்தி? புள்ளையும் தூக்கிட்டு போயிட்டாங்களா? ஆமாங்க சம்மந்தி. என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு தெரியல, எங்க இருக்காங்கன்னு தெரியல. உங்களுக்கு எதுவும் தெரியுங்களா? தெரிஞ்சாதான் சொல்லிடுவேனே, எங்க இருக்காங்கன்னு என்கிட்டயும் சொல்லிட்டு போகலையே. கடவுளே, எங்க போயிருக்காங்க என்ன கஷ்டப்படுறாங்கன்னு தெரியலையே. இப்போ போனாலும் வாடகை வீட்டில் தான் போய் இருக்கணும். எல்லாருமே போயிட்டாங்களா? யாருமே இங்க இல்லையா? அதான் அந்த பிள்ளையும் லிங்கமும் நேற்று அழுதுகிட்டே போனாங்க. இதுதான் காரணமோ என்னமோ தெரியல சம்மந்தி. எனக்கே கேட்டோன்னே மனசு கஷ்டமா போச்சு. அதான் உங்களுக்கு தெரியுமா என்னமோ தெரியலன்ட்டு தான் சொல்லிட்டு போவோன்னு வந்தேன். அட கடவுளே, ஒரு காலத்தில் எப்படி இருந்த குடும்பம், சி ஒருத்தியால பாருங்க எம்பிட்டு பாடுன்னு. அதான் சம்மந்தி, வந்தவங்களும் ஏதோ சரியில்லாத குடும்பம் மாதிரி இருக்கு. ஏதாவது நீங்க தான் பண்ணணும் சம்மந்தி. அந்த லிங்கம்லாம் பட்டாதான் திருந்துவான், அவனாம் அனுபவிக்கட்டும் சம்மந்தி. அதுலலாம் நான் போய் குறுக்கிட முடியாது. இப்போ இந்த புள்ளைய விட்டுட்டு போயிருக்காங்க, என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. பார்ப்போம், நான் அக்கம் பக்கத்துல எல்லாம் கேட்க சொல்கிறேன், எங்கே போயிருக்காங்க என்னன்னு பார்க்கவும் நான் சொல்கிறேன். ம் சரிங்க சம்மந்தி.